வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, விஜய் சேதுபதி சார் வந்து வீடு வந்து ரெண்டும் ஒன்றானதுக்கப்புறம் எப்படி இருந்தது அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தர் டீம் வந்து கேட்குறாங்க. அதுக்கு பிக் பாஸ் கண்டஸ்டன்ட்ஸ் என்னென்ன சொன்னாங்க அப்படின்றத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு தீபக் வந்து பார்த்திங்க அப்படின்னா, நீங்கள் பாட்டுக்கு சொல்லிட்டு போயிட்டீங்க சார், நான் தான் வந்து இந்த வாரத்தோட கேப்டன் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது, எப்படி நான் ஹேண்டில் பண்ண போகிறேன், இவ்வளோ நாள் வந்து ஒரு மைண்ட் செட்டாக இருந்தது இப்படி தான் கேம் அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு கேமை வந்து கலைச்சி விட்டு வேறு மாதிரி ஒரு கேம் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு போயிட்டீங்க, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல சார் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து விஷால் அண்ட் then அருண்லாம் வந்து பார்த்திங்கன்னா, அண்ணா இனிமேல் இண்டிவிஜுவல் கேம் தான் வேறு மாதிரி இருக்க போகுது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. சௌந்தர்யெல்லாம் வந்து முடி விரிச்சு போட்டு ஆடிட்டு இருந்தாங்க, எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரில சார் அப்படின்ற மாதிரி தீபக் வந்து ஃபன்னாக பேசிகிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் பட் இண்டிவிஜுவல் கேமாக இருக்க போகுது அப்படின்றப்ப இது வந்து இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்றத வந்து தீபக் சொல்லிட்டு உட்காந்துருப்பார். ஸோ that இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பார். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா விஷால் கிட்ட கேட்டதுக்கப்புறம் அவர் என்ன சொல்லுவார்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு இண்டிவிஜுவல் கேம் அப்படின்றதுனால ஒவ்வொருத்தரும் வந்து ஏதாவது பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஏ என்னடா இப்படி பண்ணுற அப்படின்னு கேட்டோன்னே, இது என்னோட ஸ்ட்ராட்டஜி, நான் இப்படி தான் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார். இதுக்கு முன்னாடி டீமாக இருந்தப்போ எல்லாத்தையும் ஒன்றா டிஸ்கஸ் பண்ணி ஒரு விஷயத்தை எக்ஸிக்யூட் பண்ணுவாங்க. ஆனால் இனிமேல் வந்து இண்டிவிஜுவல் கேம் அப்படின்றனால யார் என்ன பண்ணுறாங்க அப்படின்றதே வந்து கெஸ் பண்ண முடியாத மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி விஜய் விஷால் வந்து சொல்லியிருப்பாங்க. அண்ட் then Anandhi வந்து பார்த்திங்க அப்படின்னா, லைக் ஒரு ஃப்ரீடம் கிடைச்ச மாதிரி இருக்குது சார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. லைக் நான் இந்த வீடு ஃபுல்லாக என்னோடது தான் அப்படின்ற மாதிரி, எங்கே வேணாலும் நான் போய்க்கலாம், ஒரு எந்த டாஸ்க்கும் செய்ய தேவையில்லை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. பட் ஒரு விஷயம் வந்து எனக்கு லைக் இல்லாத மாதிரி இப்போ தோணுதுன்னு சொல்லிட்டு, லைக் அவங்க வந்து ஒரு டீமாக ஒரு டிசிஷன் எடுப்பாங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களோட இன்புட்ஸ் நிறைய இருக்கும். பட் இப்போது அது சுத்தமாக அவங்களால பண்ண முடியாது. ஏன்னா இவங்களுக்காக இவங்க மட்டும்தான் விளையாடுவாங்க, மற்ற யாரும் விளையாட மாட்டாங்க அப்படின்ற ஒரு டிஃப்ரென்ஸை வந்து இவங்க ஃபீல் பண்ணாங்க அப்படின்றத விஜய் சேதுபதி சார்கிட்ட வந்து சொல்லுவாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா முத்துக்குமரன் வந்து பிக் பாஸ் சீசன் 8ல் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி எல்லாரும் மனசில் வச்சுக்கிற மாதிரி இந்த தடவை நாங்கள் எல்லாரும் வந்து ஒரு இண்டிவிஜுவல் கேமை விளையாண்டோம் அப்படின்ற மாதிரி முத்துக்குமரன் வந்து சொல்கிறாரு. அதுக்கப்புறம் பவித்ராவும் வந்து பார்த்திங்கன்னா அதே தான் சொல்கிறாங்க. என்னென்னா ஆனந்தி சொன்னது லைக் ஒரு ஃப்ரீடம் கிடைச்ச மாதிரி இருக்குது. ஸோ ஒவ்வொருத்தரும் வந்து அவங்களோட விஷயத்தை எடுத்து வைக்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா வேறு வேறு மாதிரியாக இருக்குது. குரூப்பாக ஒரு விஷயத்தை பண்ணுறதுக்கும் தனியாக ஒரு ஒரு விஷயத்த தனியாக ஒருத்தர் பண்ணுறதுக்கும் வந்து நிறைய டிஃப்ரென்ஸ் தெரியுது. அதனால் அவங்களுக்கு நிறைய ஸ்பேஸ் இருக்கும் அவங்களோட தனியாக ஒரு விஷயத்தை செய்கிறதுக்கு. அதனால் இந்த பர்டிகுலர் விஷயம் வந்து ஹெல்த்தியாக இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ராணவ் சொன்னதான் வந்து பார்த்திங்கன்னா செம ஹைலைட்டாக இருந்தது. இது வரைக்கும் வந்து 2 டீமாக இருந்தது சார், இப்போ இந்த வாரத்துலேருந்து நிறைய டீமாக ஆயிடுச்சு சார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார். ஸோ எல்லோரும் வந்து இண்டிவிஜுவல் கேம் விளையாடணும் அப்படின்ற மாதிரி தான் வந்து இதை பிரித்து விட்டாங்க. பட் இவர் சொன்னதுக்கப்புறம் ஓகே 2 குரூப்பாக இருந்தது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் குரூப்பாக மாறிடுச்சோ அப்படின்ற மாதிரி எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா ரெக்கக்னைஸ் பண்ணாங்க. ஈவன் ஆடியன்ஸும் வந்து பார்த்திங்கன்னா கை தட்டினாங்க. ஏன்னா கோவா கேங் தனியாக, அதுக்கப்புறம் நிறைய குட்டி குட்டி கேங்ஸாக வந்து பிரிஞ்சிருச்சு அப்படின்றத வந்து நம்மளாலேயே பார்க்க முடியுது. ஸோ அதை தான் அவர் வந்து மீன் பண்ணியிருப்பார். ஸோ இந்த மாதிரி வீட்டுக்குள்ளே இந்த வாரம் வந்து இருந்த ஒரு கேமை டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வேல வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொருத்தரும் வந்து விஜய் சேதுபதி சார்ட்ட வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.